வராத நீட்டா
சரி, நான் வரல பாட்டி, இதுக்கு மேல நான் வரல.
வராத.
நான் எந்த பொருள் கொடுத்தாலும் இதுக்கு மேல வாங்காத என்ன.
போ எடுத்துமோ.
டேய் போடா போடான்றேன், போடா. சரி பாட்டி, இந்த பகடா மட்டும் வாங்கிக்கோ, உனக்காக வாங்கிட்டு வந்துட்டேன் லாஸ்டா. இந்த குடுக்கட்டுமா வேணாமா? உங்க அண்ணன் வேற வேற கத்தி வச்சு நின்னுங்கிறாரு.
நீ குளிக்க வேணாம், நான் ஓடுனா கூட வாங்கிக்கிறேன், நீ எடுத்துமோ.
மோ டேய் வேணான்றல, போடா.
நான் வேணும்னா வாங்கிக்குவேன், போ.
பாட்டி பாட்டி வாங்கிக்க பாட்டி, அசிங்கம் பாக்கிட்டு பாட்டி எனக்கு. உங்க உங்க அண்ணன் எதிரில் என்ன அசிங்கப்படுத்திட்ட, சாப்பாடு எடுத்துன்னு வந்தோன்னா திட்டிட்ட, இப்ப பகடா வாங்கிட்டு வந்தா அதுக்கும் என்ன அசிங்கப்படுத்துற, அவர் என்ன நினைப்பாரு? டேய் வேணானா விட்டு போடா, போடா விட்டுட்டு. எங்களுக்கு வாங்கி கொடுக்க தெரியாதா? என் தங்கச்சிக்கு எனக்கு வாங்கி கொடுக்க தெரியாதா? போடா. எவ்வளவு வாங்கிட்டு வந்த? அந்த காசை கொடுக்குற கொடு. இல்ல ஒரு பாக்கெட்டு இரநூத்தம்பது ரூபாங்க.
இரநூறு இல்லை முந்நூறு இல்லை, எடுத்துமோ சொல்லு.
இல்ல நான்
இருபது ரூபா பாக்கெட்டு.
நீங்க ஐநூறு ரூபா மட்டும் கொடுங்க, நான் கிளம்புறேன்.
தா.